Play Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Play Tamil மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காதக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுர குருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம் சோழி பிரசன்னத்தின் மூலம். mithuna rasi ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. எத்தனை வேதனைகளை அனுபவித்தீர்கள், எத்தனை தொடர் துன்பங்களை தொடர்கதையாக சந்தித்தீர்கள், அதற்கெல்லாம் ஒரு முடிவான ஒரு காலம்தான். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து பாக்கிய சனியாகத்தான் பலன் தந்தார். அது முழுமையான நற்பலனை நோக்கி நகர்வதற்குள்ள சனி பகவான் வக்ரமாகிவிட்டார். வக்ரமாகி அவர் வந்து கர்ம சனியாக பலன் தந்தார். அதே சனி பகவான் இப்போ அந்த வக்ரம் நீங்குகின்றது. அதாவது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அப்போ வக்ர நிவர்த்தி ஆனது மூலம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பழைய நிலைக்கே வந்து விடுகின்றார். அப்போ பார்த்தீங்கன்னா கர்ம சனி இருந்து பாக்கிய சனியாக வருகின்றார். இந்த இடைப்பட்ட காலம் இதுதாங்க. எல்லோரும் குருவை குரு என்று சொன்னாலும் கூட என்னுடைய அனு ஜோதிட அனுபவத்துல கண்களில் கண்ணீர் வந்தாலும் கூட அனுபவத்தை தருகின்றார். நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, உயர்ந்தவன் யாரு, தாழ்ந்தவன் யாரு, நம்முடைய போராட்டத்திற்கும் நம்முடைய துன்பத்திற்கும் யார் காரணம், நானா மற்றவர்களா என்று புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பாடத்தை நடத்திவிட்டார். இது நான் சோழி பிரசன்னத்தின் மூலமாக தான் சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்கும்போது பாடம் நடத்திய ஒரு அற்புதமான குரு சனி பகவான். சனி வக்ரமாகி திரும்ப வக்ர நிவர்த்தியான இந்த இடைப்பட்ட காலம் வருகின்ற காலத்துல பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் அளித்து விட்டார்.
நெருப்பு தொட்டால் சுடும், அதை சொல்கின்றது ஜோதிடம். தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அனுபவத்தை ஒரு பாடமாக கொண்டு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் தரப்போகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது மிதுனத்துக்கு இப்ப பாக்கிய சனி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்ரம் வக்ர நிவர்த்தியை மட்டும் நான் சொல்லவில்லை, மற்ற கிரகங்களுடைய இருப்பு என்று பார்த்தால் குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப இங்க இருக்கின்றார், இந்த இடத்துல தங்கியிருக்கிறார், மிதுனத்தில் தங்கியிருக்கின்றார். அவரும் அதிசாரமாக கடகம் நோக்கி நகர்ந்து விட்டார். இந்த இடைப்பட்ட காலத்தில் ஒன்றுக்கு இரண்டு குருவும் வாழ்க்கையினுடைய பாடத்தை புகட்டி தந்து விட்டார்கள். திரும்பவும் அவர் குரு பகவான் அதிசாரம் நீங்கி கடகத்திலிருந்து மிதுனம் வந்து விடுவார். இடைப்பட்ட காலம் கவனமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும், அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. இதுதானே வாழ்க்கை. யாருங்க நமக்கெல்லாம் நீங்க நல்லா இருங்க, நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க, தைரியம் சொல்வதோடு இப்படி இருந்து விட்டால் நன்றாக இருக்கலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஜோதிடம் மட்டும்தானே. அந்த வகையில் பார்க்கும்போது நான் சொல்வதை மட்டும் சற்று கவனமாக கேளுங்கள். ஆகா ஓஹோ என்று பணமடையில் நனைவீர்கள் என்று, கொட்டோ கொட்டு என்று கொட்டும் என்றும், ஜாக்பாட் யோகம் கிடைக்கும் என்றெல்லாம் நான் அளந்து விடப் போவதில்லை. உள்ளதை உள்ளபடி சொல்கின்றேன். தனஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று சஞ்சரிப்பதனால வாழ்க்கையும் சரி தொழிலும் சரி திருப்திகரமாக இருக்கும். அதே நேரம் பணப்பிரச்சனைகளில் தலையிடலாம் இருப்பது உங்கள் எதிர்காலத்திற்கு ஏற்றது. பிறருடைய விஷயத்துல பண சம்பந்தமான விஷயம், உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்க, ஜாமீனுக்கு நீங்க கையெழுத்து போடுவது, அறிமுகம் இல்லாத மனிதர்களுக்கு நீங்க பண உதவி செய்வது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு சென்று விட்டுவிடும். பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் வக்ர சனியுடன் ராகு சேர்ந்து இருப்பதனால பணி சுமையும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் மேலிடும். இந்த ரெண்டு பேரும் சேர்றாங்க இல்லையா, அதாவது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனியும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் ஒன்று சேருவது சிலருக்கு நன்மையாக இருக்கலாம், சிலருக்கு கெடுபலன்களை தரக்கூடியதாக இருப்பதால் மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் கவனமாக இருப்பதைத்தான் சொல்கின்றது. அதே நேரத்தில் நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, பேரு புகழ் இருந்தாலும் கூட கவனமாக இருந்து விடுங்கள். திண்ணை எப்ப காலியாவோ நாம் அந்த திண்ணையில உட்காரலாம் என்று எதிரிகள் காத்திருப்பதனால கவனமாக இருக்கணும். அதே நேரம் எதிர்காலத்தை பற்றிய கொஞ்சம் அச்சம் மேலிடத்தான் செய்யும். பழகுவதில் கொஞ்சம் கவனமா இருங்க. நல்லது கெட்டது பார்த்து பழகுங்க. தவறாத மனிதனுடைய பழக்க வழக்கம் இருந்தால் இந்த காலகட்டத்தில் குறைத்து விடுங்கள் வருகின்ற சனி பயிற்சி வரை. குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தந்த வாக்குறுதிகளை கா எளிதில் காப்பாற்ற முடியும். அதாவது நாணயம்னு சொல்லுவாங்க ஐயா, ஒரு மனிதனுக்கு சொன்ன வார்த்தையை அவன் காப்பாற்றுவான். அடையாங்க அவருக்கு எது சொன்னாலும் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற மாட்டாருங்க என்றெல்லாம் நம்மை பற்றி ஒரு எண்ணத்தை நம்மை விட அவர்கள் எடை போட்டு வைத்திருப்பார்கள். கொஞ்சம் கவனமா இருங்களேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை வளர்ச்சி அடையக்கூடிய யோகமான ஒரு காலம் அது வருகின்ற சனி பயிற்சி வரை. கடந்த காலங்களில் இருந்து வந்த நெருக்கடியான நிலை தற்போது விலகி நிம்மதியுடன் செயல்பட முடியும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன கோபதாபங்கள் எல்லாம் விலகி ஒரு அந்யோன்யம் ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வெளிநாடு செல்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்யுங்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான ஒரு அற்புதமான நிலையை குரு பகவான் தருவார். குரு பகவான் வக்கரமும் சனி வக்கரமும் உயர காலத்தில் நடைபெறுவதனால வெளிநாடு யோகம் கிட்டுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க, நிதானமாக இருக்காங்க. தொழில் இல்லாமல் தலங்கியவர்களுக்கெல்லாம் அந்த தொழில் கிடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றம் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் கணவர் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த அந்யோன்யம் என்று சொல்லக்கூடிய அந்த குறைபாடு இருந்தாலும் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல நிலை ஏற்படும். நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் துணையுமானால் இந்த சனி வக்ர பயிற்சி தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். மதில் மேல் பூனையாக கலங்கி நின்றவர்களுக்கெல்லாம் தொழிலில் ஒரு உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி வரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமையும். அதே நேரம் நிதானமாக பொறுமையாக தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதை சில கர சனி பகவான் நமக்கு உணர்த்துகின்றார். குரு பகவான் தருகின்ற பாடத்தை விட சனி பகவான் தரப்போகின்ற பாடம் அற்புதமான ஒரு பலனை தரும். நெருப்பு தொட்டால் சுடும், நமக்கெல்லாம் தெரியும். அதை தொட்டு பார்ப்பேன் என்பவர்களை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். தெய்வ அருளும் தன்னுடைய நிலையை உணர்ந்து கொண்டாலே போதும். நீங்க யார் என்பதை உங்களுக்கு புரிய வைக்கும். அதாவது தன்னை அறிதல் என்று சொல்வார்கள். தன்னை உணர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சனி பகவான் தந்தார். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தொழில் ரீதியா மன ரீதியா உங்களுக்கு தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தெய்வ பலத்தையும் நீங்கள் சற்று சேர்த்து கொள்ளலாமே. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த கார்த்திகை மாதம் கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரியில் மூழ்கி எழுவதன் மூலமாக கங்கை பெற்ற கங்கை இழந்த புண்ணியத்தை எப்படி பெற்றாலோ அத்தகைய ஒரு புண்ணியம் தாங்க இந்த காவிரி என்பது. மற்றவர்களுக்கு வேணால் நீராக தெரியலாம், வெறும் தண்ணீராக தெரியலாம். ஆன்மீகத்தில் இருப்பவர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு புனித நதி தான். அதில் மூன்று முறை முழுகி எழுந்து கதிரவனை வழிபடுவீர்களானால் ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய பிதிர்காரகன் ஆத்மகாரகன் சூரியனையும் அருளையும் பெறுவதோடு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் என்றால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கர்மசனியிலிருந்து பாக்கிய சனியாக மாறுகின்றார். அந்த பாக்கியத்தை முழுமையாக பெறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் சொன்னேன் அல்லவா. அந்த திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனீஸ்வர பகவானுக்கு ஒரு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு.